ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், CLIMAX SHOOT முடிஞ்சிடுச்சு. என்ன சீரியல் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது. எஸ், நம்ம எல்லாருடைய one of the favourite serial, one of the blockbuster serial in Sun TV, நம்மளுடைய எதிர்நீச்சல் சீரியல் தான். இவ்வளோ நாளாக 9 o'clock ஸ்லாட்டில் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருந்துச்சு. என்னதான் 9:30 ஸ்லாட்டில் லான்ச் பண்ணியிருந்தாலுமே அந்த ஸ்லாட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் 1 சீரியல் அப்படின்ற ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் ஒரு ஹிஸ்ட்ரியை வந்து கிரியேட் பண்ணியிருந்துச்சு. Because 9:30 ஸ்லாட்டில் அவ்வளோ டிஆர்பிஸ் எந்த ஒரு சீரியலுமே இதுக்கு முன்னாடி எடுத்தது கிடையாது. 12+ வாங்கி வந்து நம்பர் 1 சீரியலாக இருந்திருந்தாங்க. அதை தொடர்ந்து 9 PM ஸ்லாட்லையுமே வந்து ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஈவன் தவிர்க்க முடியாத இழப்பாக நம்ம மாரிமுத்து சார் அவர்களுடைய இழப்பு இருந்தாலும் அதுக்கப்புறம் டீம்னால ஒன்றுமே பண்ண முடியல. Because அவர் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டைல், பாடி லாங்குவேஜ், அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு இதை கிரியேட் பண்ணி வச்சுருந்தாரு. பட் அவருடைய ரீப்ளேஸ்மெண்ட் வந்து நிறைய பேர்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. Because அவர் சொல்கிற அந்த எந்த மாதிரி அந்த டைலாக்லாம் வேறு யாருனாலுமே அந்த அளவுக்கு போல்டாக வராது. Because அவங்கவுங்க ஸ்டைல் அவங்கவுங்களுக்கு வந்து ஒரு யூனிக்காக இருக்கும். ஸோ மாரிமுத்து சாரோட இழப்புக்கு அப்புறம் சீரியல் வந்து கொஞ்சம் டவுன் ஆச்சு, அது உண்மைதான். ஈவன் ஸ்டோரியிலுமே வந்து கொஞ்சம் ஸ்பார்க் குறைஞ்சிச்சு. பட் எதிர்நீச்சல் வந்து இவ்வளோ சீக்கிரம் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல கூட அங்கே அதில் ஆக்ட் பண்ணுற ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ்மே நினச்சி பார்க்கல. நானுமே வந்து கன்ஃபார்மாக 1000 எபிசோட்ஸ் மேலே தான் போகும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். Because நிறைய சீரியல் பார்க்காதவங்கள கூட பார்க்க வச்ச ஒரு சீரியல் எதிர்நீச்சல். ஸோ இப்போ இந்த சீரியலோடைய கிளைமேக்ஸ் வரப்போகுது அப்படின்ற விஷயம் நமக்கு லாஸ்ட் வீக்கே தெரிஞ்சிருந்தாலுமே இப்போ அந்த சீரியல் ஆக்ட் பண்ணுற ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் எல்லாமே சீரியல் முடிஞ்சதுக்கு அப்புறம், அதாவது CLIMAX SHOOT முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய எமோஷனலான போஸ்ட், ஸ்டோரிஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. எஸ்பெஷலி அதில் ஆக்ட் பண்ணுற நம்மளுடைய மதுமிதா, நம்ம ஜனனி அவர்கள், அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, இது வந்து ரொம்ப ஒரு ஹார்ட் பிரேக்கிங்கான மூமெண்ட் எங்கள் எல்லாருக்குமே. அது மட்டும் இல்லாமல் சீரியல் முடியுது அப்படின்றத எங்களால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. But life must go on அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you Sun TV director and Srividya ma'am. எல்லாருமே வந்து thank பண்ணியிருக்கிறது டேரக்டர் சாரியுமே. And one of the most important பில்லராக இந்த சீரியலுக்கு இருந்தவங்க வந்து டேரக்டர் சாரும் நம்ம ஸ்ரீவித்யா மேம், இந்த சீரியலோடைய ரைட்டர். அவங்க வந்து மேஜர் பார்ட் இருந்துச்சு அவங்களுக்கு தான் சொல்லணும். For amazing and incredible opportunity and for believing me to play such an important role Janani. அப்புறம் எல்லாருக்கும் ஆர்டிஸ்டுமே thank பண்ணியிருந்தாங்க. This historic serial is a once in a lifetime experience and I truly believe nothing will ever come close to its magic. Signing off is Janani with heart full of gratitude and cherished memories அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. நிஜமாவே ஒரு ஹிஸ்டாரிக் சீரியல் தான். பட் ஏன் எண்ட் ஆகுது அப்படின்ற காரணம் இப்போ வரைக்கும் தெரியல. ஃப்யூச்சரில் யாராவது இன்டர்வியூ கொடுக்கும்போது சொன்னாதான் நமக்கு தெரியும். அதர்வைஸ் கூடிய சீக்கிரம் சன் குடும்பம் விருதுகள் வர இருக்கு. அதில் நம்ம எதிர்நீச்சல் டீம் வந்து சொன்னால் மட்டும்தான் நமக்கு தெரியும் உண்மையான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. வேற எந்த ஒரு ப்ரெடிக்ஷனுமே நம்மளால பண்ண முடியாது. ஈவன் கனிகா மேமே farewell sir heart heavy heart at shoot today அப்படின்னு சொல்லிட்டு கிளைமேக்ஸ் எபிசோட் ஷூட் பண்ணும்போது அவங்க எடுத்துக்கிட்ட சில பிக்சரை ஷேர் பண்ணி இந்த கேப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் சத்யா, அதில் வந்து ஆதிரை அப்படின்ற கேரக்டர் நிறைய பேரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கக்னிஷனாக வாங்கி கொடுத்த சீரியல் எதிர்நீச்சல் சீரியல். இந்த சீரியலில் ஆதிரையாக ஆக்ட் பண்ணுறவங்களுமே வந்து ஒரு சூப்பரான கேப்ஷன் போட்டு The ending we all didn't deserve, we all didn't deserve, we all didn't even dreamt of, still haven't recovered from yesterday's final boys and cries. I know how each and every artist, every technician has put in so much efforts to making Ethirneechal into a masterpiece. My heartfelt thank you and hugs to each one of you அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் சார், டிஓபி சார் எல்லாருக்குமே வந்து thanks அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கனவுலுமே நாங்கள் நினச்சி பார்க்கல சீரியல் வந்து முடியும்னு சொல்லிட்டு. எனிவேஸ் இதுலேருந்து இன்னும் என்னால் மீண்டு வர முடியல, கிளைமேக்ஸ் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அப்படின்னு சொல்லி அவங்களுமே ஒரு பெரிய கேப்ஷன் கொடுத்துருந்தாங்க. எல்லாருமே அவங்களோட யதார்த்த நடிப்பு அப்புறம் வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்கான பர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. நிஜமாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது எதிர்நீச்சல் சீரியல் முடியுது அப்படின்னு சொல்லும்போது. ஸோ ஒவ்வொரு ஃபேவரட் சீரியல் எண்ட் ஆகும் போதுமே நான் சொல்கிற ஒரு விஷயம், ஒரு பிகினிங்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக எண்டுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எதிர்நீச்சல் சீரியல் எண்டு வந்து டிசர்வ் பண்ணுற ஒரு சீரியலே கிடையாது. இவ்வளோ சீக்கிரமாக நான் இன்னும் ஒரு 2 இயர்ஸாவது போகணும்னு நினச்சேன். பட் இப்படி ஆயிடுச்சு. நம்மளால் புலம்ப மட்டும்தான் முடியும், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. என்னதான் வந்து we want Ethirneechal back அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் போட்டாலுமே ஆல்ரெடி அது டிசைடட் அண்ட் கிளைமேக்ஸ் ஷூட்டுமே ஓவர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது ஒன்ஸ் அகைன் எதிர்நீச்சல் நமக்கு வர போகிறது கிடையாது. பட் இது ஒரு மாஸ்டர் பீஸ் திருசெல்வம் சாரோட இது. பட் ஒரு ஃபுல்லான ஒரு எண்ட் இல்லை அப்படின்றது மட்டும்தான் இப்போதைக்கு குறையா இருக்குது. பார்க்கலாம். CLIMAX SHOOT வந்து கோர்ட்டில் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. அங்கே இருந்தால் நிறைய லாஸ்ட் டே ஷூட்டிங் ஸ்பாட் பிக்சர்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது எந்த மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஈவன் திருசெல்வம் சாரோடைய கோலங்கள் சீரியல் இப்போ தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேன். அந்த ரீடெலிகாஸ்ட் கலைஞர் டிவியில் நைட் டைமில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அவ்வளோ சூப்பராக கொண்டு போயிருக்காங்க. அது பார்க்கும்போதெல்லாம் எதிர்நீச்சல் ஞாபகம் தான் இப்போதைக்கு வருது. இவ்வளோ சீக்கிரம் எண்ட் பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு. யாரெல்லாம் எதிர்நீச்சல் சீரியலை மிஸ் பண்ண போறீங்க, பர்டிகுலராக யாரை ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.